எள்ளோட மகத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த எள்ளை யூஸ் பண்ணுறது அவ்வளோ ஒரு நாம் ஒரு மருந்தாக அதை வந்து பொக்கிஷமாக நம்ம வந்து செலவிடுவோம். நம்ம பெரியவங்களும் அப்படி தான் இருந்திருக்காங்க. நம்ம இடையில இப்போ அதை கொஞ்சம் தவிர்த்தது போல் இருக்குது. இதோட பலன்கள் பார்த்திங்கன்னா நோ தோல் நோய்கள் விலகக்கூடிய பண்பு இருக்குது. அதாவது மேல் பூச்சா அந்த சொறி சிரங்கு இது போலலாம் இருந்தாக்க நல்லெண்ணெயை மேல் பூச்சா தடவி வந்தா, அதுபோல் அந்த எள்ளில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் உடம்புக்கு ஒரு பலத்தை கொடுக்குது. கருப்பு எள்ளில் சுண்ணாம்பு சத்து வெள்ளை எள்ளை விட அதிகமாக இருக்குது. இரும்பு சத்து கருப்பு எள்ளுலையும் வெள்ளை எள்ளுலையும் சமமாகவே இருக்குது. இதனால் எலும்புகள் வலுப்பெறுது, இரத்தத்தில் பிராணவாயுவை அதிகப்படுத்துது எள்ளு. அப்போ எல்லா பகுதிக்குமே வந்து இந்த சத்துக்களை இது கொண்டுட்டு போய் சேர்க்கக்கூடிய பண்பு, பிராணவாயு நம்மளுக்கு நிறைய இருந்ததுன்னா அந்த பண்பு இந்த எள்ளில் இருக்குது. உடல் இளைச்சிருக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா கொளுத்தவனுக்கு கொள்ளு இளைச்சவனுக்கு எள்ளுன்னு நமக்கு பழமொழியே இருக்குது. போதை பழக்கத்தை நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு டீஸ்பூன் வேதம் நம்ம வறுத்தோ இல்லை அப்படியேவோ நீங்கள் சாப்பிட்டு வரும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். அந்த நினைவு உங்களுக்கு மட்டுப்படும். உங்களுக்கே அந்த எண்ணம் இருக்கணும். அப்போ இது அற்புதமாக செயல்படும். போல் நரம்போட நரம்புகளோட இறுக்கம் அது தளர்வடையும். உடம்பு மனசு லேசாகும், மூளையுமே ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இதை சாப்பிட்டு வரும்போது எல்லை சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க சாப்பிட்லாம். சிறுநீர் கம்மியாக போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் டாக்டர்கிட்டையுமே நீங்கள் மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ டாக்டரை ஒரு கன்சல்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் அந்த எள்ளை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிக அளவு சிறுநீர் வெளியேறதை உணர்ந்தீங்கன்னா உங்கள் டாக்டர்கிட்டையுமே நீங்கள் சொல்லிக்கணும். சிறுநீரக கற்கள் உருவாவதையும் தடுக்குது இந்த எள்ளு. புற்றுநோய் செல்கள் கூட வலுவிழக்குமா. அதுக்கு என்ன காரணம்னா நோயை உருவாகாமல் தடுக்கக்கூடிய அந்த மூலக்கூறு அப்படின்னா அந்த சீசமின் அப்படிங்கிற மூலக்கூறு புற்றுநோய் செல்களை தடுக்குது, வரவிடாமையும் பண்ணுது. இந்த சீசமின் இந்த கருப்பு எள்ளில் தேவையான அளவு இருக்குது. முடி உதிர்தல் கூட நிற்கிது. அதாவது எல்லா உறுப்புகள்லையும் இப்போ இந்த குடலில் புற்றுநோய்ங்கிறாங்க, கல்லீரலில் புற்றுநோய்ங்கிறாங்க, இப்படி எந்த உறுப்பில் வரக்கூடிய புற்றுநோயையும் தடக் தடுக்கக்கூடிய பண்பு இந்த எள்ளில் இருக்குது. முக்கியமாக நீரிழிவு நோயாளிகளும் இரத்த அழுத்த நோய் உள்ளவர்களும் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. பெரியவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லா பலகாரங்கள்லையும் எள்ளு சேர்த்து தாங்க நம்ம வந்திருக்கோம்.
இப்போ நம்ம கருப்பு எள்ளை வாங்கியிருக்கோம். இப்படி சேசையிலையும் கிடைக்கிது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் இருக்கக்கூடிய நல்ல எள்ளை தேர்ந்தெடுத்து வாங்கிக்கிங்க. நான் இந்த பேக்கெட்டுகளில் இருந்து நான் உடச்சி கொட்டிக்கிறேன். இது ஐம்பது கிராம் பாக்கெட்டு. விலையும் நான் இதை இன்றைக்கி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் எவ்வளவுங்கிறதையும் நம்ம இதில் எழுதிக்குவோம். ஒவ்வொரு பேக்கெட்டும் ஐம்பது கிராமு. எள்ளுக்கே ஒரு சிறு நாற்றம் இருக்கும். அதனால் அந்த மணம் தேவையில்லாத மணம். ஒரு வடிதட்டில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு தடவை கழுவி களைஞ்சிட்டு அப்படியே வடிய விட்டிங்கன்னா அந்த கொஞ்சம் தண்ணி வந்து சொட்டி வந்துடும். எள்ளு கூட சனியனுடைய காரகத்துவம். அதனால் நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே எள்ளு இல்லாமல் நம்மளோட ஆன்மீக பூமி இல்லைங்க. இந்த எள்ளை கழுவி வரும்போதோ இந்த எள்ளில் ஏதாவது பதார்த்தம் செய்யும்போது விரல்களை நீங்கள் உதறக்கூடாது. அது நம்மளோட அந்த வழக்கம். எள்ளை ஒரு இப்போ நம்ம இது இதிலேருந்து எடுக்கணுன்னா அப்படி உதறக்கூடாது. அதை ஒரு கையில் இன்னொரு கையோட அப்படி இப்போ இது பண்ணி விட்டிங்கன்னா அப்படி வரும். அப்புறம் தண்ணியில் அப்படியே நினச்சிட்டு அந்த தண்ணியை கூட ஊற்றிடலாம், உதறக்கூடாது. இதை வந்து இப்படி வடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா பாருங்கள், அப்படி தண்ணீர்லாம் நல்லா ட்ராப் ட்ராப்பாக அதில் இறங்கிரும். நீங்கள் வேறு வடிகூட இருந்ததுன்னா கூட போட்டுக்கலாம். இதே நிழல் உணத்தில் இது எண்ணெய் வித்து. அதனால் ஒரு டேபிளில் இல்லை ஒரு கிச்சன் மேடையிலேயே ஒரு வேஷ்டி இது மாதிரி போட்டு நீங்கள் நல்லா அப்படியே கைகளில் பரப்பி விட்டுட்டிங்கன்னா அது நல்ல ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு மணி நேரத்தில் காஞ்சு வந்துடும். டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஆறு மாதத்துக்கு கூட தேவையான எள்ளு நீங்கள் எல்லா விதத்துலேயும் கொஞ்சம் ஒரு சட்னி அரைச்சிங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் போடுங்கங்க. சனிக்கிழமைன்னா எல்லோதரை செஞ்சு சாப்பிடுங்க. சனிக்குமே பிரீத்தி, நமக்குமே கெட்ட கர்மா கரையும். இந்த எள்ளு வந்து மருத்துவ குணமும் கொண்டது. நம்ம ஆன்மீக பூமியில் அஸ்ட்ராலஜியில் தினம் தரக்கூடிய அன்றாடம் ஏ டு இசட்டு தரக்கூடிய கர்மாவை தரக்கூடிய சனி பகவானுக்கும் உகந்தது. சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லோதரெல்லாம் கூட நான் போட்டிருக்கேன், நான் பின் பண்ணி விட்றேன் கமெண்ட்டில். சனிக்கிழமைன்னா எல்லோதரை செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், இது போல் காஞ்சி வந்துருச்சு. நம்ம டப்பாவில் இப்படி ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா, இதை நான் அந்த ஏற்கனவே வச்சுருக்க எள்ளை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அருமையாக இருக்கும். எள்ளெல்லாம் வீட்லேயே எள்ளு உருண்டை வறுத்து கொஞ்சம் வெல்லம் போட்டு அது போல் ஏழரை சனி உள்ளவங்கெல்லாம் தினம் ஒரு அரை டீஸ்பூன் சாப்பிட்டு போனீங்கன்னாவே அந்த வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் சனியால் அது அந்த அளவுக்கு தர முடியாது. டுவெண்ட்டி பர்சன்ட் தான் தர முடியும். அந்த அளவுக்கு எள்ளு உன்னத பலன்களை கொண்டது. இப்போ நம்ம அதை காய வச்ச எள்ளு பாருங்கள், இந்த அளவுக்கு நிழல் உணத்தெல்லாம் உலர்த்திட்டிங்கன்னாவே நல்லா உதிர் உதிராக காஞ்சு வந்துடும். வெயிலில் வைக்கக்கூடாது. இது எண்ணெய் விற்று அப்படியே எண்ணெய் கசிஞ்சு வந்துடும். வீட்டில் கடலை உருண்டை அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா கூட அந்த எள்ளை கொஞ்சம் போட்டு செய்யலாம். வாரம் ஒரு நாள் நீங்கள் எள்ளு சட்னி, தக்காளி, வெங்காயம், வரமிளகாய் இதெல்லாம் வ வதக்கி எடுத்துட்டு இந்த எள்ளையும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டிங்கன்னா அது பாருங்கள் எல்லாத்துக்குமே சமமாக வந்துடும். அதுபோல் நல்லெண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
அதாவது செக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் விலை ஜாஸ்தினாலும் மற்ற மற்ற செலவுகளை நாம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அது சாப்பிடும்போது நமக்கு அது அதுவே ஒரு மருந்தாக. இப்போ நம்ம மெடிக்கலில் டாக்டர் எது எழுதி கொடுத்தாலும் நம்ம எவ்வளவுனாலும் மாதத்துக்கு மளிகை ஜாமான் வாங்குறது போல் நம்ம இப்போ மாத்திரைகளை வாங்கி அடுக்கி வச்சுக்கிறோம். கண்டிப்பாக இந்த எண்ணெய்களை வாங்கும்போது கொஞ்சம் நமக்கு எண்ணெய் இவ்வளவு விஷயங்களை கேட்டதுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உபயோகப்படுத்திக்குவோம், நிறைய உபயோகப்படுத்தாமல். பெண்கள் நாம் நினச்சோம்னா செலவுகள் கூட்டலாம் குறைக்கலாம், நம்ம கையில் இருக்குது. கட்டுப்படி ஆகாதது போல் உசரத்தில் தான் இருக்குது விலை, இருந்தாலும் நாம் நினச்சோம்னா கொண்டு வர முடியும். ஏன்னா இந்த காலத்தில் சின்ன சின்ன வியாதிகள் அப்படிங்கிறது போய் கேன்சர் அளவுக்கு அப்படின்லாம் சொல்லும்போது ஒவ்வொருத்தருக்குமே ஒரு நடுக்கம் கொடுக்க தான் செய்யுது. அப்போ இந்த சீசமின்கிற மூலக்கூறு இந்த எள்ளில் இருக்குதுன்னு அவங்க சொல்கிறதால, ஆராய்ச்சிகள் சொல்கிறதால கண்டிப்பாக எள்ளையும் நம்மளோட அன்றாட உணவுகளில் ஏதோ ஒரு விதத்தில், ஏன்னா எள்ளு ஜூடு ஓரளவுக்கு அதை சேர்க்கும்போது வெங்காயம் தக்காளி அது போல் குளிர்ச்சியான உணவுகளையும் நம்ம அதோடு சேர்த்து செய்துக்கலாம். நல்லெண்ணெயை சேர்த்து வரும் பொழுதும் நம்மளோட உடம்புக்கு அது மருந்தாகவே செயல்படுறதால டானிக் போலன்னு நினச்சிக்கிங்களேன் நல்லெண்ணெயை. அப்போ ஒவ்வொருத்தருமே அதை அது போல் நல்ல தரமான நல்லெண்ணெயை வாங்கி உபயோகப்படுத்தணும். எள்ளோட மகத்துவத்தை உங்கள் உற்றவங்களுக்கும் சொல்லி நீங்கள் புண்ணியமே தேடிக்கலாம்.